வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். அது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பலாக்கொட்டை புளிக்குழம்பு தாங்க வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு தேவையான பொருளுங்க என்னென்னு சொல்லிடுறேன். கத்திரிக்காய், தக்காளி, மல்லித்தழை, மிளகாய், சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம், பலாக்கொட்டைங்க சாப்பிட போகிறோம். ஒரு வித்தியாசமான பலாக்கொட்டை குழம்பு தாங்க வைக்க போகிறோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காற்று வந்து கடுமையாக இருக்குதுங்க. புயல் காற்று மாதிரி இருக்குது, அதிகமான காற்று. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மரங்கள்லாம் எப்படி ஆடுதுன்னு பாருங்கள். சரியான செம்மையான காற்று. இந்த ரெண்டு நாளாக தொடர்ந்து காற்று அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. இப்போ நம்ம பலாக்கொட்டை புளி குழம்புக்கு வந்து புளி ஊற போட்டிருக்கிறேன். அப்புறம் நம்ம தேங்காய், மஞ்சள் பொடி, பெருஞ்சீரகம், மறுபடியும் பூண்டு, சின்ன வெங்காயம் இதை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய், வெங்காயம் எல்லாத்தையும் நறுக்கிக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காயை வந்து நம்ம தண்ணியிலேயே வெட்டி போட்டுருவோம். ஏன்டா நம்ம வெட்டி வச்சோம்னா கத்திரிக்காய் காரம்னு சொல்லுவோம், அதேமாரி கருப்படிக்கும். அதனால நம்ம தண்ணியிலேயே வெட்டி போட்டு வச்சுருவோம் கத்திரிக்காவை. அடுத்தது மிளகாயை வெட்டி போட்டுக்கிடுவோம். இப்போ தக்காளியை வெட்டி வச்சுக்கிருவோம், வெங்காயம் தக்காளியெல்லாம். அப்புறம் பலாக்கொட்டையை நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக நறுக்கிக்கிருவோம். பாருங்க அடிக்கிற காற்றை எப்படி அடிக்குதுன்னு பாருங்க காற்று எங்கள் ஊரில். சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம பல்லாரியவும் நறுக்கி எடுத்துக்கிருவோம்.
இப்போ மல்லித்தழையை நறுக்கிக்கிருவோம், பொடுசு பொடுசாக வெட்டி எடுத்துக்கிருவோங்க. நம்ம பிளாக்கொட்டையே இப்படி ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிருவோங்க. இப்படி எல்லா பிளாக்கொட்டையும் நம்ம ரெண்டு ரெண்டாக அப்படியே வெட்டி வெட்டி வச்சுருவோங்க. அடுப்பில் இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிருவோம். தாளிப்புக்கு வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயமும் பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கிருவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி மிளகாயை சேர்த்துருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பலாக்கொட்டையை சேர்த்துருவோம். இப்போ கத்திரிக்காயை சேர்த்துருவோம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துருவோம். மூடி வச்சுருவோம். தட்டை வச்சு திறப்போம். இப்போ மசாலா பொடி சேர்த்துருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு. பச்சை தேங்காவை சேர்த்துருவோம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துருவோம். இப்போ தட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோங்க. நல்லா பலாக்கொட்டை கத்திரிக்காயெல்லாம் வெந்து குழம்பு வற்றி வரட்டும். நம்ம இறக்கிக்கிருவோம். இறக்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இப்போ குட்டியாச்சும் நம்ம தட்டை போட்டு மூடிடுவோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வற்றி வரையும் நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறோம். திறந்து பார்ப்போம் தட்டை. இப்போ காயப்பொடி சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா பலாக்கொட்டையெல்லாம் வெந்து நல்லா குழம்பு கொதிச்சு வற்றி வந்துருச்சுங்க. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ பிளாக்கொட்டை குழம்பு வச்சாச்சு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பாருங்க, பிளாக்கொட்டையை வச்சு இன்னைக்கு பிளாக்கொட்டை குழம்பு வச்சு சாப்பிட்றோம். நல்லா ஒரு வாசத்தோட இருக்கு. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, பிளாக்கொட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. உறங்கி முழிச்சு காற்று சரியான காற்று, அந்த மணலுக்குள்ள தான் படுத்து உறங்குவான் என் பேரன். அவன் உறங்கி முழிச்சதோட சோறு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கான். சோறு போட்டு கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு எங்களோட இருந்து சாப்பிட போறானா. என்னத்தா ம் சாப்பிடு. பாருங்க, நம்ம பேர்வாதி பேர்வாதியாக வெட்டி போட்டிருந்தோம். முழு பிளாக்கொட்டையை ரெண்டாக வெட்டி போட்டிருந்தோம். பாருங்க, நல்லா வெந்துட்டு. உண்மையிலேயே பிளாக்கொட்டை புளிக்குழம்பு அருமையாக இருக்குதுங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை இப்படி பிளாக்கொட்டையை வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கூட விரும்பி சாப்பிடும்.
மாமா.
டேஸ்ட்டாக இருக்கா?
பலாக்கொட்டை குழம்பு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு தான் முதல் திருப்பு செஞ்சு பார்த்துருக்கோம். சமைச்சு சூப்பராக இருக்குது. இதேமாரி உங்கள் வீட்லையும் சமைச்சு பாருங்கள். நல்லா வெந்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புக்கும் சாப்பாடுக்கும் சாப்பிட போகிறோம். இதேமாரி குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள்.
ம் ரொம்ப கூட சப்பாத்திக்கோ தோசைக்கோ கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.